பதினேழாம் நூற்றாண்டின் முடிவிலும் பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் மக்களிடையே வாழ்ந்து வந்த இச்சித்தர் பிறந்தது கர்நாடக மாநிலம் குல்பர்கா தாலுகாவில் உள்ள கொல்லூர் கிராமத்தில். இளம் வயதிலேயே சிவத்தியானம் செய்து வந்தார். ஒரு நாள் தன் கிராமம் அருகே இருந்த அடர்ந்த காட்டிற்குள் சென்று ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் சிவத்தியானம் செய்து கொண்டிருந்தபோது சிவன் ஒரு முனிவன் வேடத்தில் வந்து லிங்க தீட்சை அளித்து வீர சைவ தத்துவ தெளிவினை அளித்தார். இதனைத் தொடர்ந்து துறவரம் பூண்ட சிவலிங்கேஸ்வரர் பெற்றோரிடம் விடைபெற்று சாவளிகே கிராமம் அருகே இருந்த ஒரு காட்டுப்பகுதியில் மடம் ஒன்று அமைத்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வந்தார். முகலாய மன்னன் அவுரங்கசீப் இவரது கருத்துக்களால் கவரப்பட்டு ஒரே நாளில் மடம் ஒன்றினை உருவாக்கி அதனை லிங்கேஸ்வரருக்கு அளித்தார். ஒரு நாள் சிவலிங்கேஸ்வரர் தன்னுடன் மடத்தில் தங்கி ஆன்மீக சேவை புரிந்து வந்த சரணி முள்ளம்மாவிடம், நான் ஐந்து தினங்களுக்கு குகைக்குள் யோக சமாதியினை மேற்கொள்ளப் போகிறேன். குகைக்கு போகும் அறையின் கதவை பூட்டி எனக்காக இந்த ஐந்து தினங்கள் வரையில் காத்திருக்கவும் என்று கூறிவிட்டு குகைக்குள்ளே சென்று விட்டார் சித்தர். அந்த ஐந்து தினங்கள் முடிந்ததும் பக்தர்கள் குகையினை திறந்து பார்க்க அங்கே சிவலிங்கேஸ்வரர் அமர்ந்த குகையின் உள்பகுதியில் மல்லிகை பூக்கள் குவியலாக இருப்பதையும் அவற்றின் மையப்பகுதியில் மூன்று விபூதி குவியல் இருப்பதையும் கற்பூர ஜோதியினையும் கண்டனர். அப்போது அனைவருக்கும் கேட்கும்படியான அசரீரி குரல் ஒன்று, குகை சமாதியில் வலது புறமுள்ள திருநீற்று குவியலை ஹிரே சவாளிகே மடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இடதுபுறம் உள்ள குவியலை முஷ்டக்கி சித்தராமன் வீட்டில் ஸ்தாபிக்க வேண்டும். நடுவில் உள்ள குவியல் அந்த இடத்திலேயே இருக்கட்டும். இத்திருநீற்று குவியல் தரிசனம் காண வரும் பக்தர்கள் நலமுடன் இருக்கட்டும் என்று ஒலித்தது. இவ்வாறு சிவலிங்கேஸ்வர சித்தர் தன் முதல் ஜீவ சமாதியினை ஏற்படுத்தி கொண்டுவிட்ட சில காலங்களுக்கு பிறகு அவர் வாழ்ந்த பகுதிகளில் விவசாயத்திற்கு போதிய அளவு மழை பொழியாமல் பஞ்சம் ஏற்பட சிவலிங்கேஸ்வரரை பின்பற்றிய வீரசைவர்கள் தமிழகம் வர ஆரம்பித்தனர்.
வேலூர் மாவட்டத்தில் வாலாஜா மற்றும் ஆம்பூர், குடியாத்தம் பகுதிகளில் அதிகம் வாழ ஆரம்பித்தனர். அங்கே இருந்தவர்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. கர்நாடக மாநிலத்தில் இருந்தபோது தாங்கள் பெரிதும் போற்றி வந்த ஜீவசமாதி அடைந்த சிவலிங்கேஸ்வர சித்தர் இவ்வூரில் நம் கண்முன் மீண்டும் அதே தோற்றத்துடன் நடமாடிக் கொண்டு இருந்தார். மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க மந்தகரை மடத்தில் தங்கி வந்த சிவலிங்கேஸ்வர சித்தர் தம்மை நாடி வந்தோர்க்கு நற்பலன்களை நல்கி வந்தார். ஜீவசமாதி அடைந்து மீண்டும் உயிர் பெற்று தங்களிடையே தோன்றி அருள் புரிந்து வரும் சிவலிங்கேஸ்வரரை ஆம்பூர் பகுதி வீரசைவ மக்கள் கண்கண்ட தெய்வமாகவே போற்றி வந்தனர். ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி எட்டில் இரண்டாவது கர்நாடக யுத்தம் பிரான்ஸ் நாட்டு தளபதியான டியூப்ளேவிற்கும் ஆற்காடு நவாபான அன்வர் உதீனுக்கும் இடையே நடைபெற்று கொண்டிருந்த சமயம் அது. கைலாசகிரி மலை மீது தங்கியிருந்த அன்வர் உதீன் அருகில் உள்ள கிராமத்தில் இருந்த தன் காதலியை அடிக்கடி சென்று சந்திப்பது வழக்கம். அப்படி ஒரு நாள் தன் காதலியை சந்திக்கச் செல்லும் சாலையில் கஸ்பா பகுதிக்கு அருகே சோமலாபுரம் சாலையில் தன் குதிரையில் அவர் சென்று கொண்டிருந்த பொழுது வழியில் இருந்த ஒரு மொட்டைச் சுவரின் மீது உட்கார்ந்திருந்த சிவலிங்கேஸ்வரர் தடுத்து நிறுத்தினார். நான் உட்கார்ந்திருக்கும் இந்த சுவற்றுடன் உன் குதிரையுடன் ஓட்டப்பந்தயத்தில் போட்டியிடத் தயாரா என்று கேட்க, இதனை கேட்ட நவாப் கோபமடைந்து, என்னையா பந்தயத்திற்கு அழைக்கிறாய் பைத்தியக்காரனே, என்ன ஆணவம் உனக்கு என்று தன் குதிரையை விட்டு ஆவேசத்துடன் கீழே குதிக்க, சிவலிங்கேஸ்வரர் நவாபின் கோபத்தினை பொருட்படுத்தாமல், என்னோடு ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றால் மட்டுமே நீ இந்த சாலை வழியாக போக அனுமதிப்பேன் என்றார். கேலி பார்வையுடன் இந்த வேடிக்கையான நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டான் நவாப். தன் குதிரை மீது ஏறி அமர்ந்த நவாப் மிக விரைவாக குதிரையை செலுத்தி காதலி வீட்டை நோக்கி பறந்தான். சிறிது நேரம் கழித்த பின்னே திரும்பி பார்த்த நவாப் திடுக்கிட்டு போனான். சிவலிங்கேஸ்வரர் அமர்ந்திருந்த மொட்டைச் சுவர் அந்தரத்தில் எழும்பி பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. சில நிமிடங்களுக்குள் அவன் முன்னே மொட்டைச் சுவருடன் வந்து இறங்கிய சித்தர் தான் ஜெயித்து விட்டதாக கூறி அவன் குதிரையை நிறுத்தினார். அதிர்ச்சியில் மூழ்கிய நவாப் சித்தரின் பெருமையை உணர்ந்து அடிபணிந்து வணங்கினான். தக்க சன்மானமாக பல ஏக்கர் நிலங்களை அளிக்க முன்வந்தபோது அதை மறுத்த சித்தர் தான் ஜீவசமாதி ஆகும் நேரம் மிக விரைவில் நெருங்குவதால் அந்த சமாதி அமைவதற்கென தேவைப்படும் இடம் மட்டும் அளித்தால் போதும் என்றவர் தாம் ஜீவசமாதி அடையும் நாளையும் தெரிவித்து தான் சமாதியில் உட்கார்ந்த பிறகு சமாதியை மூடிவிடச் சொன்னார்.
ஏழு தினங்களுக்கு அதனை யாரும் திறந்து பார்க்கக்கூடாது. ஏழு தினங்களுக்கு பிறகு அதே நாளன்று சமாதியினை திறந்து பார்த்த பின்பு சமாதியின் மேல் பகுதியை மட்டும் மூடிவிடாமல் இருக்கவும் என்று உத்தரவிட்டார். சித்தர் கூறியபடி மூடப்பட்ட சமாதியானது அவர் குறிப்பிட்ட ஏழாம் நாளன்று ஊரார் முன்னிலையில் திறந்து பார்க்கப்பட்ட போது அங்கே சித்தரை காணவில்லை. அங்கு ஒரு லிங்கம் மட்டும் இருந்தது. பிறகு சமாதியினை நிரந்தரமாக பூட்டி மூடிவிட்டனர். இப்போது அனைவரும் மூடப்பட்ட சமாதியினை தான் வழிபட்டு செல்கின்றனர். சாவளிகையில் முதல் சமாதியின் போது விபூதி குவியலாக காட்சியளிக்க சிவலிங்கேஸ்வரர் இரண்டாவது முறை ஆம்பூரில் லிங்கமாக காட்சியளித்திருக்கிறார். வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஆம்பூர் ரயில்வே நிலையத்தில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கஸ்பா ஏ என்ற பகுதியில் உள்ள சோமலாபுரம் சாலையில் சிவலிங்கேஸ்வரரின் ஜீவசமாதி கோயில் உள்ளது.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.